சமீபத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க elonmusk ஒரு பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்காரு. அந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா StarLink தொடர்புக்கான முன்பதிவுகள் ஆரம்பமாக இருக்கிறதா பல தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஆனால் இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னதாகவே StarLink நிறுவனம் இலங்கைக்கான முன்பதிவுகளை ஆரம்பிச்சது உங்களுக்கு தெரியுமா? 2700 ரூபாய் மீளப்பெறக்கூடிய கட்டணத்தோட இந்த முன்பதிவுகள் ஆரம்பமாகி இருந்தாலும் இன்னமுமே அந்த சேவைகளுக்கான மாதாந்த கட்டணங்களை இந்த நிறுவனம் வெளிப்படுத்தவே இல்லை. StarLink நடைமுறையில் இருக்கிற ஏனைய நாடுகளோட ஒப்பிடும்போது இலங்கை பாவனையாளர்களுக்கு அந்த கட்டண முறைகள் மிகவும் அதிகமாகவே காணப்படுது. இந்த காலகட்டத்துல மலிவான இணைய சேவையை வழங்குற நாடா இலங்கை காணப்படுது. StarLink நிறுவனம் இலங்கை வாடிக்கையாளர்களுக்கு ஏத்த மாதிரி தன்னோட சேவை கட்டணங்களை குறைக்குமா? என்ன மாதிரியான சேவை கட்டணங்கள் வாங்குறதுக்கு தகுதியானதுன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு எங்களுக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.